இவ்வளோ அவசர அவசரமாக ஓடுறாக்கள் வந்து எந்த மிருகங்களும் இல்லை, இது மாடுகளும் இல்லை, ஆடுகளும் இல்லை, இது கரையான். பாருங்கள் கரையானை என்ன வேக வேகமாக ஓடுறாங்க. என்ன காரணம்டா, அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டுட்டு போகிறாங்க. இந்த உணவு கொண்டு போகிற இவங்களுக்கு வேலை வந்து இதான் வந்து பணியாட்கள், அதாவது வேலைக்கார கரையான்னு சொல்லுவாங்க. இப்போ உணவு சேர்க்கிறதுக்காண்டி இவ்வளோ வேகமாக போகிறாங்க, கூட்டுக்குள்ளே கொண்டு போய்த்து வைக்கிறாங்க. இவங்களோட வேலையை வந்து கூடை கட்டுறதும், பணி வேலை செய்கிறதும், கூட ரிப்பேர் பண்ணுறதும், உணவு சேகரிக்கிறதும் இதான் இவங்களோட வேலை. இதில் கொஞ்சம் வெட்டியாக இருக்கிறவர்கள் தான் இந்த ஆண் கரையாட்கள் தான் நிற்கிறாங்க. இவங்க வந்து மேலே இருந்துட்டு கமெண்ட் பண்ணுறாக்கள், அதாவது அதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்கிறாக்கள் தான் இவங்க. இவங்க குச்சிகளை இவ்வளோ வேகமாக கொண்டு போகிற காரணம் வந்து விடிய காலையிலேயே நேரத்தோடு இதை கொண்டு சேர்க்கணும். வெயில் வாரத்துக்கு முன்னே முதல் காரணம் வந்து வெயில் வாரத்துக்கு முன்னே கொண்டு சேர்க்கணும். வெயிலில் வந்து இவங்க வாழ இயலாது இந்த கரையான்கள். இவங்க வெயிலில் விரிக்கலை, வெயிலில் இருந்தால் செத்து போயிடுவாங்க. அடுத்த காரணம் வந்து இந்த பறவைகளுக்கு பயம், அதாவது சின்ன சின்ன சிட்டுக்குருவி, இந்த குருவி, மைனா குருவி, கொக்கு இதுகளுக்கு பயம். இவங்க வந்து என்ன செய்வாங்க, நேரத்தோட விடிஞ்ச உடனே வந்து கொத்தி சாப்பிட்ருவாங்க. அதால் தான் இவ்வளோ வேகமாக போகிறாங்க. பாருங்கள் இந்த கரையானில் எப்படி ஒரு வரிசையை பாருங்கள். உணவு கொண்டு போகிற ஆட்கள் வந்து நடுவில் ஒரு லைனாக போவாங்க. அடுத்த உணவு போட்டுட்டு திரும்ப உணவு எடுக்க போகிற ஆட்கள் வந்து ரெண்டு லைனில் பின்னுக்கு காவலாக போவாங்க. நடுவில் உணவு கொண்டு போகிற ஆட்கள் விட்டுட்டு ரெண்டு சைட்லேயும் உணவு எடுக்க போகிற ஆட்கள். அடுத்தது ரோட்டை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு கரையாங்குரு இருக்காங்க. அதாவது ரோட்டில் இருக்கிற கம்பு தடிகளை கிளியர் பண்ணிவிட்டு அந்த இடத்த கிளியர் பண்ணிவிட்டு இவங்க கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியான இடத்த கிளியர் பண்ணுறது. அடுத்து வாசலில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, கொண்டு வர உணவை உள்ளே கொண்டு போகிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு. கரையானூல் ஒற்றுமையை பாருங்கள், எவ்வளோ ஒரு லைன், எவ்வளோ ஒரு நீட்டாக, எவ்வளோ ஒரு வரிசையாக போகுதுண்டு. இதுதான் கரையான்கள் இது. அடுத்தது உள்ளே இருப்பார் ராணி கரையான். இவர வேலை வந்து முட்டை விடுறது தான். ஒரு நாளைக்கு வந்து 2000 1000 முட்டைகளை விட்டுட்டு இருக்குமா ஒரு கரையான். இந்த கரையான்கள் கூடுதலாக சொல்கிறாங்க 20-25 வருடம் வாழ்மா ஒரு ராணி கரையான். ஒரு கூட்டில் ஒரு ராணி கரையான் இல்லை, நிறைய இருக்கும். சிலது வந்து 2-3 இருக்கும், சிலது 1 இருக்கும். இந்த ராணி கரையான்ற வேலையே முட்டை விடுறது தான். ஆண் கரையான்ற வேலை இனவிருத்தியை செய்கிற வேலை. இந்த பணியாட்கள் கரையான் அவங்க வந்து 2 வருடம் இல்லாட்டி 1 வருடம் தான் இருப்பாங்க. அதோட அவங்களோட ஆட்காலம் முடிஞ்சிடும். இது கூடுதலாக மலட்டு கரையானத்தான் இருக்குமாமா. அது காரணம், அதுக்கு குட்டி போடும்போது பெண் கரையான்கள் வந்து ஒரு உமிழ்த்தன்மையை அனுப்புவதால் அந்த மலட்டு கரையான்களாக மாறிடுமா. கரையானை பற்றி வேறு என்ன இருக்கின்றா, அடுத்து இந்த கரையான்கள் அப்படியே ஈசலாக பரவக்கூடியது. அதை ஈசல் மாதிரி பறப்பாங்க தானே, அவங்க தான் இவங்க. கூட்டில் கொஞ்சம் காலங்கள் இருந்துட்டு அடுத்தது இவங்க கூட்டை விட்டு வேறு இடங்கள் செல்வாங்க. அதாவது கூட்டை வேறு இடங்களுக்கு மாற்றிக்கொண்டு அதாவது விருத்தி செஞ்சு கொண்டிருக்காங்க. அதில் வந்து பெண் கரையான்கள் தான் கூடுதலாக ஈசலாக மாறி போகும்.
ஈசலாக மாறுற கரையான் வந்து ஒரு நாள் தான் இருக்குன்னு நினைப்போம். இல்லை, அப்படி இல்லை. 100ல் வந்து ஒரு 80% இப்படி செத்தாலும் ஒரு 20% கரையான்கள் வந்து புதுசாக ஒரு கூடு அமைச்சு புதுசாக ராணி கரையான்களை அதுவும் 20-25 வருடம் வாழக்கூடியது. இப்படித்தான் கரையான் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு இடத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கிற வேலை. இந்த கரையானை பற்றி எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். இதுக்கு ஃபுல் இது நீங்கள் பார்க்கணும்டா விக்கிபீடியாவில் போயிட்டு பாருங்கள். கரையான்ற ஃபுல் இது இருக்குது. கரையானில் ஒரு 10 வகை இருக்குது. இந்த கரையானும் ஒரு வகை கரையான் தான். இது வந்து பெருங்கரையான்னு சொல்லுவாங்க. இது தாவரங்கள்லாம் சரசரன்னு அரிச்சிரும். எவ்வளோ குயிக்காக அரிச்சிட்டு கொண்டு போகுதுன்னு மட்டும் பாருங்கள். கரையானை பற்றி சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அடுத்த உங்களோட சப்போர்ட்டால் தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் ஒவ்வொரு உயிரினங்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்களை உங்களுக்கு நான் சொல்லுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.